Welcome to கற்ற கற்பித்த சேனல். இப்போ என்ன பார்க்க போறோம்னா டிஎன்பிஎஸ்சியோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்க போறோம். மொத்தம் இதில் 30 கேள்விகள் இருக்கு. 30 கேள்விகளுக்கு நீங்க எவ்வளவு மதிப்பெண்கள் எடுக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பாருங்க. ஒரு நாளைக்கு 20 20 கேள்விகளாச்சும் பாருங்க. ஏன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து 15 அல்லது 20 கேள்விகள் ஒவ்வொரு தேர்வுக்குமே கேட்கப்படுது. அதனால ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை மறக்காம நான் படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் பாத்துக்கிறேன், லாஸ்டா எக்ஸாம் இருக்கும்போது பாத்துக்கிறேன் அப்படின்னு ஒதுக்காதீங்க. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. இப்போ முதல் கேள்வி பார்த்துடலாம். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல எறும்பும் தன் கையில் என் சான் என பாடியவர். எறும்பும் தன் கையில் என் சான் என பாடியவர். Option A Kapilar, option B Ottakoothar, option C Avvaiyar, option D Pugazhendhi. எறும்பும் தன் கையில் என் சான் என பாடியவர். இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி ஔவையார். அப்ப ஔவையாரை பத்தின கேள்விகள் நம்மளுக்கு வரும். எறும்பும் தன் கையில் என் ஜான் என்று பாடியவர். அடுத்து யாரு? ஔவையார். இரண்டாவது கேள்வி, ஆட்சிக்கு அஞ்சாமல் யாவரினும் ஆள்கவனி துஞ்சாமல் தனது நாட்டின் மீட்சிக்கு பாடுபடுபவன் கவிஞன் ஆவான் என்று பாடியவர் யார்? Option A Bharathidasan, option B Kannadasan, option C Mudiyarasan, option D பாரதியார்னு கொடுத்திருக்காங்க. ஸோ இந்த 4 பேர்ல இந்த கவிஞன் ஆவான் அப்படின்னு யாருக்கு பாடியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி முடியரசன். அப்போ ஆட்சிக்கு அஞ்சாமல் யாவரனும் வந்தாலே யாரு? முடியரசன். நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து மூன்றாவது கேள்வி, பாரதிக்கு மகாகவி என்ற பட்டம் கொடுத்தவர் யார்? பாரதிக்கு மகாகவி என்று பட்டம் கொடுத்தவர் யார்? Option A Vara, option B U Ve Sa, option C Ki Ah Po Vi, option C லாசாரா அப்படின்னு அவங்களோட ஷார்ட் ஃபார்மை தான் கொடுத்துருக்காங்க. அப்போ பாரதிக்கு மகாகவி என்ற பட்டம் கொடுத்தவர் யார்? ஆப்ஷன் ஏ வாரா அப்படின்றவர். பாரதிக்கு யார் மகாகவி அப்படின்ற பட்டம் கொடுத்திருக்கிறது? வாரா அப்படின்றவர் பட்டம் கொடுத்திருக்காரு. ரொம்ப இம்பார்ட்டன்ட் கேள்வி, பார்த்து வச்சுக்கோங்க. பாரதிக்கு மகாகவி அப்படின்னு பட்டம் கொடுத்தவர் யாரு? வாரா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து நான்காவது கேள்வி, பொருந்தாத இணையை தேர்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எது பொருத்தம் இல்லாம இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ மா அழகு, ஆப்ஷன் பி மீ உயர்ச்சி, ஆப்ஷன் சி மூ மூப்பு, ஆப்ஷன் டி my மேம்பாடு அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இதுல எது பொருந்தாம இருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் டி my மேம்பாடு அப்படின்றதான் பொருந்தாம இருக்கு. அப்போ மா அழகு அப்படின்றது கரெக்ட், ஒரு எழுத்து ஒரு மொழி தான் அது. மா அழகு அப்படின்றது கரெக்டு, மீ உயர்ச்சி அப்படின்றது கரெக்டு, மூ மூப்பு அப்படின்றது கரெக்டு. அப்போ மா அழகுன்றது கரெக்டு, மீ உயர்ச்சி அப்படின்றது கரெக்டு, மூ மூப்பு அப்படின்றது கரெக்டு. அடுத்து ஐந்தாவது கேள்வி, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்சொடராக்குக.
இந்த சொற்களை ஒழுங்குபடுத்தி சரியான சொற்சொடர் எழுதுகள். ஆப்ஷன் ஏ கல்லாருக்கும் கற்றாருக்கும் களிப்பருளும் களிப்பே. ஆப்ஷன் பி கற்றோருக்கும் கல்லாருக்கும் களிப்பருளும் களிப்பே. ஆப்ஷன் சி களிப்பே களிப்பருளும் கற்றாருக்கும் கல்லாருக்கும். ஆப்ஷன் டி களிப்பருளும் களிப்பே கற்றாருக்கும் கல்லாருக்கும் கொடுத்திருக்காங்க. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏல இருக்கிற கல்லாருக்கும் கற்றாருக்கும் களிப்பருளும் களிப்பே அப்படின்றது சரியான விடை. அப்ப கல்லாருக்கும் கற்றாருக்கும் களிப்பருளும் களிப்பே அப்படின்றது சரியான விடை. அடுத்து ஆறாவது கேள்வி, விடைக்கேற்ற வினாவை தருக. விடைக்கேற்ற வினாவை தருக. பெற்றதை வழங்கி வாழும் பெருங்குணம் பெறுதல் இன்பம். பெற்றதை வழங்கி வாழும் பெருங்குணம் பெறுதல் இன்பம். இது அப்படின்னு வினா. விடை வினா என்ன அப்படின்னு கேட்டிருக்கீங்கன்னா ஆப்ஷன் ஏ பெற்றதை வழங்கி வாழும் பெருங்குணத்தால் பெறுவது எது? ஆப்ஷன் பி பெற்றதை வழங்கி ஏன் வாழ வேண்டும்? ஆப்ஷன் சி பெருங்குணம் எப்போது வரும்? ஆப்ஷன் டி பெறுவது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ பெற்றதை வழங்கி வாழும் பெருங்குணத்தால் பெறுவது எது அப்படின்றதுதான் சரியான விடை. அடுத்து ஏழாவது கேள்வி, வேர்ச்சொல் தேர்க. ஏழாவது கேள்வி திருக்குறள் கொடுத்துருங்க. பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்றி விடற்கு. இதுல வேர்ச்சொல் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ பற்றுக, ஆப்ஷன் பி பற்றற்றான், ஆப்ஷன் சி பற்றி, ஆப்ஷன் டி பற்று அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இது இந்த மாதிரி திருக்குறள் கொடுத்தா வேர்ச்சொல் கேட்கறாங்க, கவனமா பார்த்து வச்சுக்கோங்க. இதற்கு சரியான வேர்ச்சொல் ஆப்ஷன் டி பற்று. ஆப்ஷன் டி பற்று அப்படின்றதுதான் சரியான விடை. அடுத்து எட்டாவது கேள்வி, நான்மணி மாலை என்ற சொற்சொடர் குறிப்பது? ஆப்ஷன் ஏ முத்து, வைரம், வைடூரியம், மாணிக்கம். ஆப்ஷன் நான்மணி மாலை அப்படின்னு எதை குறிக்குதுன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பி முத்து, பவளம், மரகதம், மாணிக்கம். ஆப்ஷன் சி முத்து, மரகதம், கொம்பு, மாணிக்கம். ஆப்ஷன் டி முத்து, பவளம், வைரம், மரகதம் கொடுத்திருக்காங்க. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி முத்து, பவளம், மரகதம், மாணிக்கம். அப்ப நான்மணி மாலை அப்படின்றது எதை குறிக்குது? முத்து, பவளம், மரகதம், மாணிக்கம். பார்த்து வச்சுக்கோங்க. முத்து, பவளம், மரகதம், மாணிக்கம் தான் நான்மணி மாலைன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, வல்லைக்கு உறங்கும் வளநாடா. இங்க வல்லை என்பதன் பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. இங்க வல்லை அப்படின்றது எதை குறிக்குது? இந்த வரிக்கு ஏத்த வல்லை அப்படின்றது எதை குறிக்குதுன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ நெல்லு குத்தும் போது பெண்கள் பாடும் பாட்டு. ஆப்ஷன் பி நடுவு நடும்போது பெண்கள் பாடும் பாட்டு. ஆப்ஷன் சி கும்மி எடுக்கும் போது பெண்கள் பாடும் பாட்டு. ஆப்ஷன் டி இவை எதுவும் இல்லை. அப்போ வல்லைக்கு உறங்கும் வளநாடா அப்படின்றது வல்லை அப்படின்றது ஆப்ஷன் ஏ நெல்லு குத்தும் போது பாடும் பெண்கள் பாடும் பாட்டு. வல்லைன்னா என்ன? நெல்லு குத்தும் போது பெண்கள் பாடும் பாட்டு தான் என்ன சொல்லியிருக்காங்க? வல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பத்தாவது கேள்வி, தனி வாக்கியம் குறித்து கீழ்கண்டவற்றில் சரியானது எது? என்ன வாக்கியம்? தனி வாக்கியம் குறித்து. ஆப்ஷன் ஏ வினா பொருள் தரும் வாக்கியம். ஆப்ஷன் பி ஒரு எழுவாய் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட எழுவாய்கள் ஒரு பயனிலையை கொண்டு முடியும். ஆப்ஷன் சி தனி வாக்கியங்கள் பல தொடர்ந்து வரும். ஆப்ஷன் டி ஒரு முதன்மை வாக்கியம் ஒரு துணை வாக்கியத்துடன் சேர்ந்து வரும் சொல்லியிருக்காங்க. தனி வாக்கியம் குறித்து கீழ்கண்டவற்று சரியானது எதுன்னு கேட்டிருக்காங்க. ஓர் எழுவாய் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட எழுவாய்கள் ஒரு பயனிலை கொண்டு முடியும் அப்படின்னு சொல்றதான் தனி வாக்கியத்தை பத்தி சரியானது. அப்போ தனி வாக்கியம்னு என்ன? ஒரு எழுவாய் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட எழுவாய்கள் ஒரு பயனிலையை கொண்டு முடிகிறது தான் தனி வாக்கியம் சொல்லியிருக்காங்க. கவனமா பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து 11வது கேள்வி. திருவள்ளுவர் தோன்றிராவிட்டால் தமிழன் என்னும் ஒரு இனம் இருப்பதாக உலகத்தாருக்கு தெரிந்திருக்காது. திருக்குறள் என்னும் ஒரு மொழி தோன்றிராவிட்டால் தமிழ் மொழி என்னும் ஒரு மொழி இருப்பதாக உலகத்தாருக்கு தெரிந்திருக்காது என கூறியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. Option A Ki Vaja, option B Ki ஆ po we, option C Thiruvika, option D U Ve Sa. அப்போ திருவள்ளுவர் தோன்றிராவிட்டால் தமிழன் என்னும் ஒரு இனம் இருப்பதாக உலகத்தாருக்கு தெரிந்திருக்காது. திருக்குறள் என்னும் ஒரு மொழி தோன்றிராவிட்டால் தமிழ் மொழி என்னும் ஒரு மொழி இருப்பதாக உலகத்தாருக்கு தெரிந்திருக்காது அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னா ஆப்ஷன் பி கி ஆ போ வி அப்படின்றவர் தான் சொல்லியிருக்காரு. ஆப்ஷன் பி பார்த்து வச்சுக்கோங்க. இது ஓல்டு புக்கில் இருக்கிற கொஸ்டின், பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து 12வது கேள்வி. துரைமாணிக்கம் என்று இயற்பெயர் கொண்டவர். Option A Meera, option B Mudiyarasan, option C Kannadasan, option D Perunchithiranar. Duraimanickam அப்படின்ற இயற்பெயர் யாரோடது அப்படின்னா ஆப்ஷன் டி பெருஞ்சித்திரனாரோடது. அப்ப இவரோட சிறப்பு பெயர் என்ன? பாவலரேறு அப்படின்றதா இவரோட சிறப்பு பெயர். துரைமாணிக்கம் அப்படின்றது இவரோட இயற்பெயர், பாவலரேறு அப்படின்றதுதான் இவரோட சிறப்பு பெயர். ஸோ கேட்கலாம், அதாவது கூற்றுகளை வைக்கும் போது இயற்பெயர் சிறப்பு பெயரை குழப்பி கேட்பாங்க. ஸோ கவனமா பார்த்துக்கோங்க. அடுத்து ஏற்பாடு என்பதன் பொருள். ஆப்ஷன் ஏ சூரியன் உதிக்கும் நேரம், ஆப்ஷன் பி ஏற்பாட்டு பாடுதல், ஆப்ஷன் சி சந்திரன் தோன்றும் நேரம், ஆப்ஷன் டி சூரியன் மறையும் நேரம் கொடுத்திருக்காங்க. ஏற்பாடு அப்படின்றது என்னது? சூரியன் மறையும் நேரம் தான் ஏற்பாடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சூரியன் மறையிற நேரம் தான் ஏற்பாடுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து 14வது கேள்வி. கா என்ற ஓரெழுத்து ஒரு மொழிக்கு தவறான பொருள் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கா என்ற ஓரெழுத்து ஒரு மொழிக்கு தவறான பொருள் கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ அரசன், ஆப்ஷன் பி காற்று, ஆப்ஷன் சி மயில், ஆப்ஷன் டி காத்தல் அப்படின்னு ஒரு மொழி. அப்போ காத்தல் அப்படின்றதுதான் தவறானதா இருக்கு. காத்தல் அப்படின்றது தவறானது. அப்போ அரசன், மயில், காற்று மூன்றுமே கா அப்படின்றது ஓரெழுத்துக்கு ஒரு மொழிக்கு. அப்போ கா அப்படின்ற ஒரு எழுத்து ஒரு மொழிக்கு அரசன், மயில், காற்று குறிக்குது. அடுத்து 15வது கேள்வி.
சால்வரை சார விடுதல் இனிதே. இங்க சல்வர் என்றால் சொல்லின் ஆங்கில சொல் என்னன்னு கேட்டிருக்காங்க. இங்க சல்வர் அப்படின்ற ஆங்கில சொல்லுக்கு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. Option A sorrowful person, option B importer, option B violent person, option D delightful person அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த பாடல் வரி கொடுத்து இதுல சல்வர் அப்படின்றதோட ஆங்கில சொல் என்னன்னு கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் டி டிடெக்ட்ஃபுல் பர்சன் அப்படின்றது தான். இந்த மாதிரி கேள்விகள் தான் அதிகமாக வந்திருக்கு. ஸோ பார்த்து வச்சுக்கோங்க, டிடெக்ட்ஃபுல் பர்சன் அப்படின்றது தான் இதுக்கு சரியான விடை. அடுத்து 16வது, அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. இந்த அகர வரிசைப்படிக்கு சரியான விடை பார்த்தலாம். சீராட்டு, தாளாட்டு, நீராட்டு, பாராட்டு. ஆப்ஷன் ஏ தான். சீராட்டு, தாளாட்டு, நீராட்டு, பாராட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து 17வது கேள்வி, கனிமுன் நேர் வருவதும் கனிமுன் நிறை வருவதும் டேஷ். ஆப்ஷன் ஏ கலித்தளை, ஆப்ஷன் பி வெண்சீர் வெண்டலை, ஆப்ஷன் சி இயற்சீர் வெண்டலை, ஆப்ஷன் டி வஞ்சித்தலை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கனிமுன் நேர் வருவதும் கனிமுன் நிறை வருவதும் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் டி வஞ்சித்தலை. இதற்கு சரியான ஆப்ஷன் ஆப்ஷன் டி வஞ்சித்தலை. அடுத்து 18வது கேள்வி, செயப்பாட்டு வினை சொற்றொடரை கண்டறிக. என்னது செயப்பாட்டு வினை? நாற்காலி தச்சனால் செய்யப்பட்டது. ஆப்ஷன் பி தச்ச நாற்காலியை செய்தான். ஆப்ஷன் சி நாற்காலியை செய்தவன் தச்சன். ஆப்ஷன் டி நாற்காலியை தச்சன் செய்தான். இதுக்கு செயப்பாட்டு வினை என்னன்னு கேட்டிருக்காங்க. நாற்காலி தச்சனால் செய்யப்பட்டது அப்படின்றதுதான் செயப்பாட்டு வினை. செயப்பாட்டு வினை என்னது? நாற்காலி தச்சனால் செய்யப்பட்டது அப்படின்றது செயப்பாட்டு வினை. அடுத்து 19வது கேள்வி, திருக்குறள் கொடுத்திருக்காங்க. இந்த திருக்குறளை கீழ்காணும் சொற்களுக்குள் எதிர்ச்சொல்லை கண்டறிக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ பரிந்து இன்ட்டு வெறுப்பு, அதாவது எதிர்ச்சொல் வெறுத்து. ஆப்ஷன் பி பரிந்துக்கு விரும்பி. ஆப்ஷன் சி தெரிந்து உணர்ந்து. ஆப்ஷன் டி தெரிந்துக்கு ஆராய்ந்து அப்படின்னு ரெண்டு பொருள் கொடுத்திருக்காங்க. இதுக்கு சரியான எதிர்ச்சொல்னா பரிந்துக்கு வெறுத்து அப்படின்றதுதான் சரியான, பரிந்து அப்படின்னா வெறுத்து அப்படின்றதான் சரியான எதிர்ச்சொல். திருக்குறள் கொடுத்து எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. அப்ப பரிந்துக்கு வெறுத்து அப்படின்றதுதான் சரியான எதிர்ச்சொல். அடுத்து 20வது கேள்வி, மூதூர் எத்தனைக்குரிய ஊர் அப்படின்னு, மூதூர் அப்படின்றது எத்தனைக்குரிய ஊர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ மருதம், ஆப்ஷன் பி பாலை, ஆப்ஷன் சி குறிஞ்சி, ஆப்ஷன் டி நெய்தல். இதுல இருந்து ஒவ்வொரு தடவையுமே கேள்வி வந்துடும். இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ மருதம். மூதூர் அப்படின்றது மருத திணைக்குரிய ஊர். அப்ப மூதூர் அப்படின்றது என்னது? மருத திணைக்குரிய ஊர். அடுத்து 21வது கேள்வி, பின்வருவனவற்றில் ஈறுபோதல் இனமிகள் என்னும் விதிகளின்படி புணராதது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ நெடுங்கடல், ஆப்ஷன் பி செங்கடல், ஆப்ஷன் சி கருங்கடல், ஆப்ஷன் டி கருங்குயில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஈறுபோது இனமிகள் அப்படின்ற விதிப்படி எது புணரலை அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி செங்கடல் அப்படின்றத சரியான விடை. அப்போ ஈறுபோத இனமிகள் படி புணர்ந்திருக்கிறது நெடுங்கடல், கருங்கடல், கருங்குயில், இது எல்லாமே என்னவாயிருக்கு? ஈறுபோத இனமிகள் அப்படின்றது படி புணர்ந்திருக்கு. செங்கடல் மட்டும் புணரலை. அடுத்து 22வது கேள்வி, கீழ்காணும் விடைகளில் எது சரியானது? சே சோலை, சே சிவப்பு, கா மதில், கா மதில், மா விலங்கு. இதுல எது சரியானதுன்னு கேட்டிருக்காங்க. இது ஓரெழுத்து ஒரு மொழி. அப்ப மா விலங்கு அப்படின்றதுதான் சரியா இருக்கு. மா விலங்கு அப்படின்றதுதான் சரியா இருக்கு. மித்த மூன்றுமே தவறு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கா சோலை தான் கேள்வி, கா சோலை தான் அப்படின்னு வரும். அப்ப மா விலங்கு அப்படின்றது மட்டும்தான் சரியா இருக்கு. அடுத்து 23வது கேள்வி, செல்லிதாசன் என்று தன்னை கூறிக்கொண்டவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. செல்லிதாசன் என்று தன்னை கூறிக்கொண்டவர் option A Subramania Bharathiyar, option B Somasundara Bharathiyar, option B Suddhananda Bharathiyar, option B Subramania Siva. அப்போ செல்லிதாசன் அப்படின்றது தன்னை கூறிக்கொண்டவர் யார் அப்படின்னா ஆப்ஷன் ஏ சுப்பிரமணி பாரதியார். அப்ப செல்லிதாசன் யாரு? சுப்பிரமணி பாரதியார். பாரதியை பத்தி ஏற்கனவே ஒரு கொஸ்டின் பார்த்தோம். மகாகவி அப்படின்ற பட்டத்தை கொடுத்தவர் யாரு அப்படின்னு பார்த்தோம். வாரா அப்படின்றவர் பட்டத்தை கொடுத்திருப்பாரு. அப்ப செல்லிதாசன் அப்படின்னு தன்னை கூறிக்கொண்டவர் யாருதான்? சுப்பிரமணிய பாரதியார். அடுத்து 24வது கேள்வி, திலகர் விதைத்த விதை பாரதியாக முளைத்தது என்று கூறியவர் யார்? Option A Gandhiji, option B Nehruji, option C Rajaji, option D Netaji. அதாவது திலகர் விதைத்த விதை பாரதியாக முளைத்தது அப்படின்னு கூறியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் சி ராஜாஜி தான் சொல்லியிருப்பாரு. திலகர் விதைச்ச விதை தான் பாரதியா முளைச்சிருக்கு அப்படின்னு சொன்னவர் யாரு? ராஜாஜி. அடுத்து 25வது கேள்வி, மலரின் பருவத்தை குறிக்காத பெயர் எது அப்படின்னு சொல்லி மலர் மொத்தம் 7 பருவங்கள் சொல்லியிருப்பாங்க. அப்போ இந்த பருவங்களை அகரு, அலர், முகை, வி அப்படிங்கிறது. அப்ப மலரின் பருவத்தை குறிக்காத பெயர் அப்படின்றது ஆப்ஷன் ஏ அகரு அப்படின்றது குறிக்காது. அப்ப மலரின் பருவம் எத்தனை? 7 நிலைகள்ல இருக்கு. அது என்னென்னு பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து 26, கிளியை வளர்த்து பூனையின் கையில் கொடுத்தது போல என்ற உவமை உணர்த்தும் பொருள் யாது அப்படின்னு. கிளியை வளர்த்து பூனை கையில கொடுத்தது போல அப்படின்னு. ஆப்ஷன் ஏ இன்பம், ஆப்ஷன் பி வருமுன் காத்தல், ஆப்ஷன் சி மகிழ்ச்சி, ஆப்ஷன் டி துன்பம். அதாவது கிளியை வளர்த்து பூனை கையில கொடுத்துட்டாங்க பாரு அப்படின்னு நம்ம நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அது என்ன அப்படின்னா துன்பம். ஆப்ஷன் டி துன்பம். கிளியை வளர்த்து பூனை கையில கொடுத்தது போல அப்படின்றது துன்பத்தை குறிக்குது. அடுத்து 27வது கேள்வி, அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க.
அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்துகள்ல கரெக்டானது ஆப்ஷன் டி வைகல், வைகலும், வைகரை, வைகுதல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் நம்ம கொஞ்சம் டைம் எடுத்து, ஏன்னா டக்குன்னு குழப்பிடும், நம்ம டைம் எடுத்து போடுவோம். ஸோ அதனால ரொம்ப கவனமா வீடியோ பாஸ் பண்ணி வச்சுட்டு ஆன்சர் சொல்றதுக்கு முன்னாடி நீங்களே ட்ரை பண்ணி பாருங்க கரெக்டா இருக்கான்னு. வைகல், வைகளும், வைகரை, வைகுதல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து 28வது கேள்வி, வாக்கியங்களை கவனி. கூற்று ஏ, எடுத்துக்காட்டு, நான் புத்தகம் கொண்டு வருகிறேன் என்று பவானி காயத்ரியிடம் கூறினார். கூற்று ஏ என்ன கொடுத்திருக்காங்க? எடுத்துக்காட்டு, நான் புத்தகம் கொண்டு வருகிறேன் என்று பவானி காயத்ரியிடம் கூறினார். காரணம் 6, ஒருவர் கூறியதை அப்படியே கூறுவது மேற்கோள் குறியீடு இடும் பெறும் தன்மை முன்னிலை பெயர்கள் இடம்பெறும் என்பது நேர்கூற்று. நேர்கூற்று அப்படின்னா ஒருவர் கூறியதை அப்படியே கூறுவது மேற்கோள் குறியீடு இடம்பெறும் தன்மை முன்னிலை பெயர்கள் இடம்பெறும் என்பது நேர்கூற்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு ஆப்ஷன் என்ன கொடுத்திருக்காங்க? ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி, மேலும் ஆர் என்பது ஏவிற்கு சரியான விளக்கம் அல்லன்னு கொடுத்திருக்காங்க. ஆப்ஷன் பி என்ன கொடுத்திருக்காங்க? இவற்றில் ஏ தவறு ஆனால் ஆர் சரி அப்படின்னு கொடுத்திருக்காங்க. ஆப்ஷன் சி இவற்றில் ஏ சரி ஆனால் ஆர் தவறு. ஆப்ஷன் டி இவற்றுள் ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி, மேலும் ஆர் என்பது ஏவிற்கு சரியான விளக்கம்னு கொடுத்திருக்காங்க. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் டி ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி, மேலும் ஆர் என்பது ஏவிற்கு சரியான விளக்கம் கொடுத்திருக்காங்க. அப்போ எடுத்துக்காட்டு, நான் புத்தகம் கொண்டு வருகிறேன் என்று பவானி காயத்ரியிடம் கூறினார். புத்தகத்தை கொண்டுட்டு வர்றேன் அப்படின்னு பவானி காயத்ரி சொல்லியிருக்கா. இப்போ ஒரு கூறினவங்களை அப்படியே கூறுவது மேற்கோள் குறியீடு இடம்பெறும் தன்மை முன்னிலை பெயர்கள் இடம்பெறும் போது நேர்கூற்று ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து 29வது கேள்வி, இலக்கண குறிப்பு சொல்லை தேர்க, பண்பு பெயர் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுல 4ல பண்பு பெயர் எது, பண்பு பெயர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. திட்பம், ஆப்ஷன் பி ஆட்டம், ஆப்ஷன் சி கோடல், ஆப்ஷன் டி பெறுதல். பண்பு பெயர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ திட்பம் அப்படின்றதா சரியான விடை. அப்ப பண்பு பெயர் திட்பம் அப்படி. ஆட்டம்னா தொழில் பெயர் வரும், பெறுதல் அப்படின்றது தள் வருதல் அழுத்தல் அப்படின்றாலே தொழில் பெயர் தான் வரும். அடுத்து 30வது கேள்வி, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்சொடர் ஆக்குக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆப்ஷன் ஏ தமிழில் பேசும் தமிழறிஞரிடம் தமிழர் தகுதி மிகு பண்பாகும். ஆப்ஷன் பி தமிழறிஞரிடம் தமிழ் தகுதி மிகு பண்பாகும் தமிழில் பேசுதல். ஆப்ஷன் சி தகுதி மிகு பண்பாகும் தமிழில் பேசுதல் தமிழ் அறிஞரிடம் தமிழர்.
ஆப்ஷன் டி தமிழர் தமிழ் அறிஞரிடம் தமிழில் பேசுதல் தகுதி மிக பண்பாகும். சில விஷயங்களை நம்ம சொல்லி பார்க்கும் போதே தெரிஞ்சிரும் இந்த கேள்விக்கு இந்த இது கரெக்டான சொற்கள் வந்து ஒழுங்குபடுத்தியிருக்கு அப்படின்னு. அப்ப இதுக்கு சரியான ஆப்ஷன் டி தமிழர் தமிழ் அறிஞரிடம் தமிழில் பேசுதல் தகுதி மிகு பண்பாகும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதோட 30 கேள்விகள் முடிஞ்சிருச்சு. 30 கேள்விகளுக்கு நீங்க எவ்வளவு மதிப்பெண்கள் எடுத்திருக்கீங்க, இல்லை நான் புதுசா பாக்குறேன் அப்படின்றவங்க வீடியோவை கொஞ்சம் நேரம் கழிச்சோ இல்லை ஒரு மணி நேரமோ இல்லை ஒரு அரை நாள் கழிச்சோ டெஸ்ட் போட்டு பாருங்க. எவ்வளோ மதிப்பெண்கள் எடுக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.